நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் ஆலமரத்தில் விழுது வந்து பார்த்துருப்பீங்க, பிரண்டை செடியில் விழுது வந்து பார்த்துருக்கீங்களா? ஆனால் நம்ம தோட்டத்தில் பார்க்க முடியும். பாருங்கள் விழுது எப்படி வந்துருக்குன்னு சொல்லிட்டு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பந்தலுக்கு மேலே பிரண்டை வளர்த்துட்டு இருக்கேன். இந்த பிரண்டையில் நிறைய ஆலம் விழுதுகள் மாதிரி இந்த பிரண்டை விழுதுகள் வந்துட்டுருக்கு. இது நம்ம தரையில் வளர்க்கும் போது இந்த மாதிரி ஒவ்வொரு கணுக்கும் இந்த மாதிரி விழுதுகள் மாதிரி வந்து அதுலேருந்து நிறைய சத்துக்கள் எடுத்து தான் வளரும். ஆனால் நம்ம இங்கே தரையில் இல்லை, பந்தலுக்கு மேலே வளர்த்துட்ருக்கோம், அதுவும் aquaponic முறையில். ஸோ இது சத்து எப்படி எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த விழுது மாதிரி வருது இல்லைங்களா? இந்த விழுதுல இந்த மாதிரி நிறைய வேர் வருது. இந்த வேர் வந்து இதுலேருந்து தண்ணியை உறிஞ்சி ரொம்ப சீக்கிரமாக வளருது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம aquaponic முறையில் வளர்த்துட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பராக வளர்ந்துட்டு இருக்கு. நம்ம தரையில் வளர்க்குறத விட பல மடங்கு வேகமாக வளருது.
சரி, இந்த பிரண்டை செடி பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் இந்த aquaponic மீன்களை பற்றி கேட்டிருக்காங்க. அந்த மீன்களை பற்றி ஒரு சின்ன பதிவு போடுறேன். இந்த மூணு தொட்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் பண்ணுன்றதுக்காக வெவ்வேறு வகையான மீன்கள் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன். இப்போதைக்கு ட்ரையல்லாம் முடிஞ்சு நான் இப்போ ரூப்ஸ் தான் வளர்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மீன் வந்து முந்நூற்றம்பது கிராம் வரைக்கும் வளர்ந்துருக்கு. இந்த இந்த அளவுக்கு பெரிய மீன்லாம் வளர்க்குறதுக்கு இந்த தொட்டி போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொட்டியில் ஒரு இருபத்தஞ்சு மீன் வரைக்கும் வளர்க்கலாம். அதுக்கு மேலே அதிகமாக வளர்க்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெரிய தொட்டி தேவைப்படும். நம்ம மாடியிலையும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பெரிய தொட்டி இருக்குது. அதை பற்றி தனியாக வீடியோ பதிவு பண்ணுறேன்.
ஸோ இதில் பாருங்கள், நல்லா வளர்ந்து கீழே வரைக்கும் தொங்கிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துளிர்கள் மட்டும் தான் நம்ம பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி முத்துனதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னா அதில் வந்து ஒரு மாதிரி அரிப்பு தன்மை இருக்கும். அதனால் இந்த மாதிரி துளிர்கள் மட்டும் இந்த சைடில் வரக்கூடிய கிளைகள் மட்டும் தான் நம்ம கட் பண்ணி பயன்படுத்த போகிறோம். இப்போ இங்கே இருக்கிறத விட இந்த வாலில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இலசா இருக்குது. இதெல்லாம் பறிச்சா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் முதல்ல இதுதான் பறிக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் அப்படியே மேலே வரைக்கும் படர்ந்துருக்கு. நான் மேலே போயிட்டு அதை அறுவடை பண்ணி காமிக்கிறேன். முதல்ல பாருங்கள். நான் தரையில் வளர்க்கும் போது கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்தது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி aquaponic முறையில் வளர்க்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்தில் நமக்கு அறுவடை தயாராகிடுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கட் பண்ணது தான். மறுபடியும் சைட்லேருந்து நிறைய துளிர்கள் வந்து நிறைய கிளைகள் வந்துருக்கு பாருங்கள். இந்த கிளை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஞ்சாக இருக்கும்போதே நம்ம பயன்படுத்தினா தான். ஆனால் இந்த மாதிரி முத்திருச்சுன்னா நம்ம அதை பயன்படுத்த முடியாது. அதில் நிறைய நார் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் கட் பண்ணி இது எல்லாமே சமையல் பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிரண்டையில் இந்த பிரண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கால்சியம் சத்து இருக்குது. இந்த பிரண்டையை வந்து நம்ம சமையலுக்கு சட்னியும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லை நமக்கு நிறையவே இருக்குது அப்படின்னா அதை காய வச்சு பொடி செஞ்சுட்டு நம்ம பிரண்டை பொடியாகவும் சாப்பிடலாம். அது ரொம்பவே நல்லது. இது நிறைய நமக்கு விளைஞ்சாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. எல்லாத்தையும் மறுபடியும் காய வச்சு பொடியாக்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். இது நம்ம தரையில் வளர்க்குறத விட இந்த மாதிரி aquaponic முறையில் வளர்க்கும் போது ரொம்பவே வேகமாக வளருது. அதை பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் இதுக்கு முன்னாடி தோட்டத்தில் மண்ணில் வளர்க்குறத விட இந்த மாதிரி தண்ணியில் வச்சு வளர்க்கும் போது அது வேகமாக வளருது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த பந்தலில் போகும்போது நிறைய விழுதுகள் இந்த மாதிரி வருது. இந்த விழுதுகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே தூங்கி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து அப்படியே போயிட்டு இந்த கீழே இருக்கக்கூடிய தொட்டிலையும் விழுந்து அந்த தொட்டிலையும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் வேர்கள் வந்து அதுக்கு தேவையான சத்தை உறிஞ்சிக்குது. ஸோ தண்ணி எங்கே இருக்கோ அங்கெல்லாம் இந்த விழுதுகள் போயிட்டு அதுக்கு தேவையான சத்தை உறிஞ்சி நல்லாவே வளர்ந்துகிட்டு இருக்கு.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு பிரண்டை செடியோட தண்டு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக இருந்துட்டு இருக்கு. இதுதான் மெயின் தண்டு. இதோடைய வேர்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு வேர்கள் இருக்குது. இந்த பெப்பிள்ஸ்குள்ளே நிறைய வேர் போயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியை க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த பிரண்டை செடியை எடுத்துட்டேன். இதில் நம்ம ஏற்கனவே நிறைய விழுதுகள்லாம் இருக்கிறதால அந்த இடத்துல எங்கே நம்ம கட் பண்ணி வச்சாலும் அது மறுபடியும் செடியாக வந்துடும். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. இப்போதைக்கு இந்த தொட்டியை க்ளீன் பண்ணுன்றதுக்காக எடுத்தேன். அதில் நிறைய வேர் இருந்தது. அந்த வேர் உங்களுக்கு aquaponic சிஸ்டத்தில் எப்படி வளர்ந்துருக்குன்னு காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த வேரை முழுசாக எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ வேர் இருக்குது. இவ்வளோ வேரும் இந்த பெப்பிள்ஸ்குள்ளே தான் இருந்தது. இந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை மட்டும் தனியாக வளர்க்கலை. இந்த பிரண்டை ஒரே ஒரு செடி தான் நடவு செஞ்சுருந்தேன். அது வேர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளார இருந்தது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பொன்னாங்கண்ணி கீரை நடவு செஞ்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரி நம்ம aquaponic முறையில் பிரண்டை வளர்க்கும் போது நம்ம இதுக்காக தனியாக தொட்டி பயன்படுத்த தேவையில்லை. அந்த தொட்டியில் ஏதாவது ஒரு பகுதியில் மட்டும் இந்த மாதிரி ஒரு பிரண்டை செடியை வச்சு விட்டு மீதி இருக்கிற இடத்துல நம்ம கீரைகள் வளர்த்துக்கலாம். நம்ம புதினா வளர்க்கலாம், இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி வளர்க்கலாம். இன்னும் சில காய்கறி செடிகள் வளர்க்குறதுக்கான ட்ரையல் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னும் அதில் கொஞ்சம் சில சிக்கல்கள் இருக்கிறதால அதை இன்னும் வீடியோ பதிவு பண்ண முடியல. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த aquaponic சிஸ்டத்தில் வேறு என்னென்னலாம் வளர்க்க முடியும்னு ட்ரையல் பண்ணிட்டு சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணுறேன். நம்ம நண்பர்கள் யாராச்சும் aquaponic முறையில் கீரைகள் காய்கறிகள் வளர்த்துருந்தீங்கன்னா இன்னும் என்னென்ன கீரைகள் வளர்க்கலாம், என்னென்ன காய்கறிகள் வளர்க்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.